மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரமாக திடீர் பலத்த மழை பெய்தது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. குறுவை சாகுபடிக்கு இந்த மழை உகந்த மழை என விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக ஒரு சில பகுதிகளில் கோடை மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் டெல்டா மற்றும் கடலோர மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக கடுமையான வெயில் வாட்டி வந்த நிலையில் அவ்வப்போது விட்டு விட்டு ஆங்காங்கே லேசான கோடை மழை பெய்து வந்தது. அதனைத் தொடர்ந்து காலை முதலே மாவட்டம் முழுவதும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. திடீரென மயிலாடுதுறை நகரம் முழுவதும் மற்றும் குத்தாலம், காலி, வில்லியநல்லூர், நீடூர், மணல்மேடு, பட்டவர்த்தி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அரை மணி நேரமாக மழையானது கொட்டி தீர்த்தது. இந்த திடீர் மழையால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். மேலும் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மாவட்டம் முழுவதும் குறுவை சாகுபடி பணியை விவசாயிகள் துவங்கியுள்ளனர். இந்த திடீர் மழையால் நடவு நடுவதற்கும் விதை விதைப்புக்கும் ஏதுவாக உள்ளதாகவும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.